ருது ஜாதகத்தின் அவசியம் என்ன?
இப்பெல்லாம் வந்து ருது ஜாதகம் பார்க்குறாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் ருது ஜாதகத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் குழந்தையினுடைய ஜனன ஜாதகத்திலேயே, அது பிறந்த ஜாதகத்திலேயே வந்து சந்திரன் செவ்வாயினுடைய பிளேஸ்மெண்ட் வந்து சரியில்லாமல் இருந்தால் இது வந்து ஏஜ் அட்டன் பண்ணுறதுலேயே ப்ராப்ளம் இருக்கும். ஸோ ஒரு புத்திரதோஷ ஜாதகமாக இருக்குது, இல்லை சந்திரன் செவ்வாய் ராகு கேது இந்த காம்பினேஷனில் வந்து ஜனன ஜாதகத்திலேயே பிரச்சனை அப்படின்னா அந்த பெண் வந்து ஒன்று சீக்கிரமே ஏஜ் அட்டன் பண்ணிடும், இல்லை ஏஜே அட்டன் பண்ணாமல் இருக்கும், இருபத்தஞ்சு வயசுக்குமே ஏஜ் அட்டன் பண்ணாமையே இருக்கும். அண்டு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஜனன ஜாதகத்திலே நம்ம பார்க்கலாம். அப்போது எதற்காக அந்த ருத்து ஜாதகம் எடுத்தாங்க அப்படின்னா, அந்த ருத்துவார நேரம் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அவங்க குழந்தை பிறக்கிற விஷயங்கள், இல்லை இப்போ நம்ம ஏற்கனவே பேசுகிறோம் ஐவிஎஃப் பற்றி, இது இயற்கையாக பிறக்குமா செயற்கையாக பிறக்குமா அப்படிங்கிறது. ஸோ ஒரு பெண்ணுடைய ருது ஜாதகத்தையும் அவங்க ஜனன ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும் பொழுது சில தோஷங்கள் ஒரே மாதிரி இருக்கும். அப்போது பெண்ணுக்கு வந்து ஜனன ஜாதகம் எழுதலை, அவங்களுக்கு ஜனன ஜனன ஜாதகம் இல்லை அப்படிங்கிறவங்க ருது ஜாதகத்தை வச்சு கல்யாணம் பண்ணாங்க அந்த காலத்துல. அதனால ருது ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் ஒரு பெண்ணுக்கு. அவங்க எந்த சமயத்துல ருது வராங்க, ஏன்னா அந்த வாரம், அவங்க என்ன நாள், அந்த கிழமை, அதே மாதிரி திதி, இது எல்லாமே வந்து முக்கியம் வாய்ந்தது தான். ஸோ இந்த நாளில், இந்த திதியில, இந்த நட்சத்திரத்துல, இந்த லக்னத்துல அந்த ருத்துவா ஆறக்கூடிய அந்த பெண்ணுக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்தால் அவளுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக தான். ப்ளஸ் அவங்க ஆரோக்கியத்திற்காகவும். ஸோ ருத்து ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் வாய்ந்த ஒன்று. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்துகிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.